எப்படி உங்களுக்கு பாய்?
பாய் சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு படம். ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு. பட்டு ஸ்க்ரீன் ப்ளே, கதை லேகு டோட்டலாக. சில லூப்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு டைமிங் லூப் மாதிரி கொண்டு வந்து ஒரு இமேஜினரி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை உண்மையாக சொல்லணுன்னா. ஓகேவாக இருக்குது படம். அதாவது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை படம். நான் பாயினோடனே கண்டிப்பாக ஏதோ ஒரு சமுதாய கருத்தை சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியும். பட் ஆனால் நல்ல கருத்தை சரியாக சொல்லலை. ரொம்ப ஓவராக டைலாக் பேசி சாவடிச்சிட்டாங்களோ.
இல்லை, இப்போ போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் வச்சிருப்பாரு, குள்ளெல்லாம் போட்டிருப்பாரு. அதை எப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
இல்லை அந்த இல்லை மக்கள் வந்து ரிலீஜன் வைஸ் பிரிஞ்சு இருக்காங்க.
இல்லை, அதை பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக
அவங்கள யாரோ ஒருத்தர் ஒருத்தர் பண்ணிட்டு ரிலிஜன் மேலே பழி போடுறாங்க அப்படின்றது கரெக்டான ஒரு கான்செப்ட். அது தெளிவாக சொல்லியிருக்கலாம். உண்மை அதுதான். ஏன்னா மக்கள் இப்போ நம்ம எல்லாருமே எல்லாரும் ஒரு ஒரு மதத்தை சார்ந்து பிரிஞ்சு இருக்காங்கன்றது அது உண்மை, அது ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஆனால் அதில் ஆனால் இப்போ மனுஷங்க நம்ம சினிமான்னு வந்துட்டா சினிமா தான் சினிமா, அது ஒரு சினிமா குடும்பம், அவ்வளோதான். ஸோ இன்னும் நல்லா பண்ணியிருக்கலான்றது என்னோட கருத்து, அவ்வளோதான்.
இன்னும் நல்லா பண்ணியிருக்கேன், இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்.
ஆ கண்டிப்பாக இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்.
இது
லோ பட்ஜெட் படம்ன்றது தெரியுது. லோ பட்ஜெட்லேயுமே நல்ல படங்கள் இருக்குது. இன்னும் கொஞ்சமே நல்லா பண்ணியிருக்கலாம். ஹீரோவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அவரோட டப்பிங் வாய்ஸ் எனக்கு அவர் கொடுக்காம வேறு யாராவது யார் டப்பிங் பண்ணான்னு தெரியல. அவ்வளோ ஜைஜாண்டிக்கான ஒரு லுக்கு ஹேண்ட்ஸம் பாய்க்கு ஒரு வாய்ஸ் சரியில்லை. எனக்கு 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 பிடிக்கல. அண்டு இந்த கதையில் எனக்கு ஒரு கேரக்டர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெரிய வேலைக்காரியாக ஒரு அம்மா வரும், அதான் ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கும்போது படம் எப்படி எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும்?
ஃபேமிலி ஆடியன்ஸாலாம் பார்க்க பார்க்க முடியாதுன்னு இல்லை. அவங்களுக்கு ஆக்சுவலி கதை வந்து வெரி அப்படியே ஸ்லோவாக போகுது. லைக் ஸ்லோவாக போகுது, ரொம்ப ஸ்லோவாக போகுது. விறுவிறுப்பான ஸ்டோரிஸாக இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்ப்பாங்களான்றது தெரியல. சமுதாயத்து மேலே அக்கறை இருக்கவங்க பார்ப்பாங்க. அப்போ கூட அது ஒரு என்கேஜிங்காக இருந்தால் தானே பார்ப்பாங்க. அந்த என்கேஜிங் இல்லைன்றது என்னோடய ஃபீலு.
எவ்வளோ ரேட்டிங்? ரேட்டிங் டென்னுக்கு
டென்னுக்கா நான் உண்மையை சொல்லிடுவேனே.
சொல்லுங்க சார்.
என்னை பொறுத்த வரையும் நான் ட ஹீரோவோட ஆக்டிங்க்கு வந்து I give you five, கதைக்கு வந்து I give you six, ஆனால் ஸ்க்ரீன் ப்ளே டைரக்ஷனுக்கு வந்து I give you three.
என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க? இப்படி தான் இருந்துச்சு படம். ஸோ ஓரளவுக்கு ரிப்பீட்லேயே ரிப்பீட்லேயே போய் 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 அவ்வளோ அழகாக லூப்பில் கொண்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே பிரம்மாண்டமாக ஆகா ஓன்னு, கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்கலாம். மற்றபடி படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்லீப்பர் செல்லை பற்றி அவங்க எப்படி அதை கொண்டு போயிருப்பாங்க அப்படின்ற ஜானரை கொண்டு போய் நல்லா எடுத்து வச்சிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹீரோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஹீரோயினுமே அவங்க நல்லா பேச்சப் பண்ணாங்க. நல்லா அந்த சீக்வன்ஸை நல்லா கொண்டு போயிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப ஆகவங்களாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதீங்க. இந்த ஒரு ஃப்ரைடேக்கு ஒரு ஒரு ஒன் டைம் வாட்சபிள்.
படத்தோட பாசிட்டிவ்
பாசிட்டிவ்னா நல்ல சீக்வன்ஸ் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேக்கிங்கில் இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாம். பார்க்கலாம், பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் வந்து பாய் படம் பேர். அண்ட் ஹீரோவோட ஆக்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கார். அண்டு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஓரளவுக்கு குவாலிட்டியான ஒரு படம் எடுத்திருக்காங்க. அண்டு ட்விஸ்ட்டு நிறைய இருக்குது படத்தில். எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஒரு கதை யோசிப்போம், அதுக்குள்ளே வேறு ஒரு கதை வந்துடும். ஸோ நல்லா இருக்குது படம், பார்க்கலாம். அண்டு எப்படி சொல்கிறது, அந்த ஹி அந்த வேலைக்காரி கேரக்டர் ஒருத்தவங்க ஆடி இருப்பாங்க டான்ஸ், அவங்க சீக்வன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் காமெடியாக போகும். மற்றபடி படத்தில் காமெடி அப்படின்லாம் இல்லை. ஸோ விறுவிறுப்பாக போயிட்டுருக்கோம். ஒரு ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக போயிருக்கோம். என்ன சொல்கிறாங்க படத்தில் அப்படின்னா, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்லீம் எல்லாமே ஒன்றா இருக்கிறோம், ஒன்றா இருக்கணும், அந்த கம்யூனிட்டிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே படம் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஜானர் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். Thank you.